பிரியாணி சாப்பிடணுங்கிறது ஆசை. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததுக்கு இடையூறாக இருந்தது கணவர். அவரை வந்து நீங்கள் போட்டு தள்ளுறதுக்கு முயற்சி. அது சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுச்சு, அங்கே கர்மான்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த அபிராமியினுடைய விதியை பார்த்தீங்கன்னா
திருமணமானவங்களா இருக்கட்டும், ஒரு குடும்பமாக இருக்கட்டும், ஒரு நல்லா போயிட்டுருக்கு அப்படின்றப்போ, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது. எனக்கு இந்த பில்லி, சூனியம் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து என் குடும்பத்தையோ, என்னுடைய உறவையோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாக்கிடக்கூடாதுன்றதுக்கு அவங்க என்ன மாதிரியான முன் முன்னெடுப்புகள்லாம் எடுக்கலாம்?
இதுக்கு ஒரே தீர்வு, ஒரே வழினா, எப்படி இந்த குழந்தைக்கும் அந்த முதியவருக்கும் ஒரே மாதிரி கருவிழி இருக்கோ அதே தான் அந்த உயிரோட தன்மையும் அந்த ஆன்மாவோட தன்மையும். இது குழந்தை ஆன்மா, இது முதியவரோட ஆன்மான்னு ஆன்மாவை நம்ம பிரிக்க முடியாது. ஆன்மா ஆன்மா தான். இன்னைக்கு ஒரு நாய் ஒருத்தர் வீட்டில் சுகபோகமாக வாழுது, கார்லேயே போகுது, கார்லேயே வருது, ஏசி ரூமுக்குள்ளே இருக்குது, மாச செலவு ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்துருக்கு. ஒரு மனிதன் பிளாட்பாரத்தில் படுத்து தூங்குறவங்களும் இருக்காங்க. நீ நாயா பிறந்தாலும் ராஜ வாழ்க்கை வாழணும்னு விதிக்கப்பட்டு தான் வந்திருக்கு. ஒருத்தர் அங்கேருந்து வர்றாரு, சினிமா உலகத்தில் சாதிக்கிறாரு, அப்புறம் திடீர்னு அரசியலுக்கு வர்றாரு, மக்களுக்கு நிறைய செய்கிறாரு, நிறைய அன்னதானங்கள் வழங்கினாரு, போனார், வந்தார், எல்லாம். திடீர்னு பார்த்தா இறந்துட்டார். அவர் சாம்ராஜ்யமே சரிஞ்சு போச்சு. black magic வச்சிருக்க வாய்ப்பு இருக்கும், சந்தேகப்பட்டாங்க.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா, NN Chandrakumar அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ ரொம்ப நாளாச்சு உங்களை வந்து பார்த்து. வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். நிறைய பேரை வந்து சந்திச்சிருந்தேன். அதில் வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கும். இந்த பில்லி சூனியத்தை பற்றி தான் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கர்ம வினைகள், அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா இந்த கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படுற பிரச்சனைகள். இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி வந்து ரொம்ப சுமூகமாக இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. இது வந்து கர்ம வினையால் வருமா? எதன் மூலியமால இவங்களுக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது?
சூப்பரான கேள்வி. இப்போ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று, இதை பண்ணுனா நமக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சே சில பேர் தப்பாக பண்ணி மாட்டிக்குவாங்க, சரிங்களா?
புரியுது.
ஒன்று. ரெண்டாவது, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு வரப்போகுது, ஒரு பிரிவினை வரப்போகுது அப்படின்னா நம்ம ரெண்டு விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கணும். என்ன கணக்கில் எடுத்துக்கணும்னா, இந்த பெண்ணுக்கும் இந்த பையனுக்கும் சரியான பொருத்தம் இருந்துச்சா ஒன்று. குழந்தை பிறந்த உடனே அந்த சாதகப்படி இந்த தாய் தந்தையர் எப்படி இருப்பாங்க, அம்மா அப்பா ஒத்துமையாக இருப்பாங்களா, இப்படி. மூணாவது தான் கர்மா, சரிங்களா? இப்போ ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறாங்க, சும்மா சாதாரணமாக பேச ஆரம்பித்து கொஞ்சம் வெளியில் போக ஆரம்பித்து பழக்க வழக்கம் வேற மாதிரி போகும். இதை வீட்டுக்கு தெரியாமல் மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கணவனுக்கு தெரியாமல் மனைவி, மனைவிக்கு தெரியாமல் கணவன். இது தெரிஞ்சே தப்பு, சரிதானே?
புரியுது.
இப்போ நமக்கு வந்து மனைவி இருக்காங்க, இன்னும் ஒரு பெண்ணோட த சவகாசம் தேவையில்லை.
புரியுது.
வீட்டுக்காரர் இருக்காரு, இன்னும் ஒரு ஆணோட சவகாசம் தேவையில்லை.
கண்டிப்பாக.
அங்கே தேவையில்லாத ஒரு விஷயத்த அவங்களா உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. இதில் கர்மாவோ சாதகமோ மற்ற தோஷங்களோ எதுவும் கணக்கில் வராது. ஒன்னாச்சா? சில குடும்பம் நல்லா இருக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவங்களுக்கு ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்ததுக்கு பிறகு அந்த குழந்தையினுடைய சாதக ரீதியா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவினை வரணும்னு விதி இருந்தால் வரும். அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
கண்டிப்பாக.
மூணாவது தான் கர்மா. கொஞ்ச நாள் மட்டும் இவங்க நல்லா இருந்துட்டு இடைப்பட்ட நாளில் ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ மூணு வருஷமோ நாலு வருஷமோ பிரிஞ்சிருந்து திரும்ப ஒன்றா சேரணுங்கிற மாதிரி கர்மா இருந்தால் அது நடந்தேறும்.
கண்டிப்பா.
பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு நான் சந்திக்கிற விஷயங்களை பார்த்தீங்கன்னா, ஒன்று இவங்களுக்கு தெரியாமல் அவங்க பண்ணினது, அவங்களுக்கு தெரியாமல் இதுதான் அதிகமாக இருக்குது.
இப்ப இப்ப ரீசென்ட்டா டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குறுகிய காலத்தில வந்து பார்த்தீங்கன்னா, அபிராமி ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்டனை கிடைச்சுது. இதுவும் வந்து திருமணத்த தாண்டின ஒரு உறவு இருந்தனால, அவங்க அந்த மாரி தண்டனை கிடைச்சது. அது தொடர்ந்து நெறைய விஷயங்கள் வந்து இந்த கணவன் மனைவிக்கு இடையில ஏற்படுற பிரச்சனை, இவங்களுக்கு தெரியாம இவங்க ஏமாத்துறது, இவங்களுக்கு தெரியாம இவங்க ஏமாத்துறது. இது வந்து தானா ஒரு மனிதன் வந்து தானா பண்றானா? இல்ல ஏதாச்சும் பண்ண வைக்குதா? இதுக்கான காரணம் என்ன? ஒரு இது வந்து ஒரு சேரக்கூடாதவங்க சேர்ந்ததுக்கப்புறம் இந்த மாரி நடக்குதா ஆக்சுவலா?
இல்லை, அது வந்து நீங்கள் அபிராமியை குறிப்பிட்டதுனால நான் சொல்ல வரேன். பிரியாணி சாப்பிடணுங்கிறது ஆசை, பிரியாணி ருசி பிடிச்சிருச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததுக்கு இடையூறாக இருந்தது கணவர், அவரை வந்து நீங்கள் போட்டு தள்ளுறதுக்கு முயற்சி, அதில் தப்பே கிடையாது. ஆனால் சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுச்சு சரிங்களா, அங்கே கர்மான்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த அபிராமியினுடைய விதியை பார்த்தீங்கன்னா, அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பிரியாணி கடையில் போய் பிரியாணி சாப்பிடணும், அங்கே இருக்கிற நபர் கூட பழக்க வழக்கம் ஏற்படணும், அவன் என்னவெல்லாம் சொல்கிறானோ அத்தனையும் இது செய்யணும்.
செய்யணும்.
அதுக்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் சிறையில் தான் இருக்கணுங்கிறது விதி கர்மா. அதில் அவனும் சம்மந்தப்பட்டாச்சு. ரெண்டு பேருக்குமே வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை. இதில் வந்து நம்ம என்ன ஒரு விஷயம் எடுத்துக்கலன்னா, அந்த குழந்தைங்களோட ஆத்மாவை நம்ம எடுத்துக்கலாம். ஆத்மாவுக்கு பழி வாங்க முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்ப ரெண்டு குழந்தைங்க இறந்துருச்சு. ரெண்டு பச்சை மண் வந்து பார்த்தீங்கன்னா, உயிர் போயிடுச்சு. இந்த ரெண்டு ஆன்மாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, எதுவுமே தெரியாது. தன்ன சுத்தி நடந்ததும் தெரியாது. எதுக்காக நம்ம இறந்திருக்கோன்ற அந்த விஷயமும் தெரியாது. இந்த ஆன்மாக்களால ஏதோ வந்து இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
இப்போ ஒரு மனிதன் வந்து குழந்தையாக பிறந்து முதுமை அடைகிற வரைக்கும் ஒரு சில உறுப்புகளுக்கு வளர்ச்சி இருக்குதான். ஆனால் அந்த கருவிழி மட்டும் வளராதான். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, நூறு வயசு முதியவராக இருந்தாலும் சரி, கருவிழி வளராது. எப்படி இந்த குழந்தைக்கும் அந்த முதியவருக்கும் ஒரே மாதிரி கருவிழி இருக்கோ, அதே தான் அந்த உயிரோட தன்மையும் அந்த ஆன்மாவோட தன்மையும். இது குழந்தை ஆன்மா, இது முதியவரோட ஆன்மான்னு ஆன்மாவை நம்ம பிரிக்க முடியாது. ஆன்மா ஆன்மா தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க வந்து மறுபிறவி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
புரியுது.
அது அடுத்தது எங்கே பிறக்கிறாங்க என்னன்னு தெரியல. என்னை பொறுத்தளவுக்கு நான் எப்படி சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, சரியான நீதி கிடச்சிச்சு, சரியான விஷயங்கள் இந்த மாதிரி எத்தனையோ நடக்குது,
அது நெறைய நடக்குது. சில இது வந்து வெளிய வருது. சிலது வெளிய வராமலே போறது.
வெளியே வரலை. அப்போ ஆன்மாக்களுக்கு வந்து அங்கே பழி வாங்கணுங்கிற நோக்கமோ இங்கே பழி வாங்கணுங்கிற நோக்கமோ அதை வந்து நம்ம பிரித்து எடுக்க முடியாது. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இங்கே நடந்தது நான் பார்க்குற பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைங்களோட ஆத்மா என்ன எப்படி போணுச்சுன்னு நமக்கு தெரியாது, அதோட உயிர் எப்படி பிரிஞ்சுன்னு மிகப்பெரிய ஒரு தண்டனை.
கண்டிப்பா.
இது ஆன்மாவோட தான் நான் பார்க்குறேன். அந்த ஒரு பிரியாணி சாப்பிட போய் அந்த நபரும் உள்ளே தான் இருக்கான், வாழ்நாள் முழுவதும் உள்ளே தான் இருந்தாகணும், இந்த அபிராமியும் உள்ளே இருந்து தான் ஆகணும்.
கண்டிப்பாங்க. ஆமா.
இது ஆன்மாவோட விஷயந்தான்.
கண்டிப்பா. இப்போ வந்து அ சில பேர் வந்து காதல் திருமணம் பண்றாங்க. காதல் திருமணம் பண்ணும்போது அவங்க ஜாதகமோ, பொருத்தமோ ஸ் எந்த விஷயம் வந்து பார்க்கறது கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் புடிச்சு போய் கல்யாணம் பண்ணிர்றாங்க. இப்படி கல்யாணம் பண்ணும்போது, அவங்க அதுக்கப்புறம் ஏதாச்சும் பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கா? இல்ல இந்த மாரி க ஜாதகம் பார்க்காம, அ சில முறைகள் பார்க்காம வந்து கல்யாணம் பண்ணும்போது, அது வந்து எப்படி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா காதல் திருமணத்தில் நெறைய பிரச்சனையில போய் முடியறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அது எப்படி இதாகும்?
இது நல்ல கேள்வி. இப்போ வந்து ஒருத்தருக்கு பதிலாக ஒரு ஆறு பேருக்கிட்டேயோ ஏழு பேருக்கிட்டேயோ ஒரு மனப்பொருத்தம் சாதகம் பார்த்து முறைப்படி அருந்ததி மிரித்து அம்மி நகர்த்தி சிவாச்சாரியர்களை வச்சு வேத மந்திரம் பண்ணி உலகம் பூரா பத்திரிகை அடித்து கொடுத்து பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணங்கள் நடக்குது. அதில் பெரும்பாலும் செலிப்ரிட்டியை கூட நம்ம எடுத்துக்கலாம், பெரிய பெரிய விஷயங்கள்.
ஆமாம்.
எவ்வளோ நாளைக்கு நீடிக்குது அவங்க தாம்பத்திய வாழ்க்கை?
ரொம்பலாம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு வருஷம் அதுக்கு மேலே பிரிஞ்சிடுறாங்க.
அப்புறம் பிரிஞ்சிடுறாங்க. இந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, இந்த பையன் யாருன்னு தெரியாது. அந்த பொண்ணு வேற இனத்தை சேர்ந்தவங்க, இந்த பையன் வேற இனத்தை சேர்ந்தவங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க ஒன்றும் பெருசாவெல்லாம் சம்பாரித்து ஆடம்பரமான வாழ்க்கை, மாட மாளிகையெல்லாம் இல்லை, சந்தோஷமாக இருக்காங்க.
ஆமாம்.
சரிங்களா? அதுவும் கர்மா தான். இவ்வளோ விஷயம் பண்ணும் பொழுது இப்போ ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்கலாம், சரியா இருக்குங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ஆமாம்.
ஒரு பத்து சோசியர்கிட்ட பார்த்துருக்காங்க, அந்த பத்து பேருமே பொருத்தம் இருக்குது, திருமணம் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்.
பிரம்மாண்டமாகவும் நடக்குது, முறைப்படியாகவும் நடக்குது.
ஆனால் எதனால் பிரியுதுன்னு அவங்க
ஆ அங்கே தான் விஷயம். இதுதான் கர்மாங்கிறது. நீ இவ்வளோ நாள் தான் இப்படி இருக்கணும், இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் ஆகிடுது, கோர்ட்டு கேஸுன்னு அலைய ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே.
எதுவுமே பார்க்காம கல்யாணம் பண்ணினவங்க சந்தோஷமாக வாழுறாங்க. அவங்க சாதகம் பார்க்கல, பொருத்தம் இருக்கான்னு பார்க்கல, எதுவும் தெரியல. உன்னை நம்பி நான் வந்துட்டேன், என்னை நம்பி நீ வந்துட்ட, நம்ம ரெண்டு பேரும் ஒழுங்காக இருந்துக்கணும், அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? இப்போ இவங்க பிரியறதுக்கு ஏதேனும் ஒரு காரணங்களை கூட நம்ம சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடம்பரமான வாழ்க்கை, அதிகப்படியான பணம் காசுகள், எதுக்குமே கஷ்டம் இல்லை, உலகம் பூரா தெரிஞ்சவங்க, அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மனக்கசப்பை கூட தாங்க முடியல.
ஆமாம்.
உனக்கு நீ வேண்டாம், எனக்கு நீ வேண்டாம், போயிட்டே இருக்காங்க.
ஆமாம்.
குழந்தைய பற்றியோ அதை பற்றியோ நம்ம எதுவும் நினைக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம், டிவியில் பார்த்துருக்கோம், பேப்பரில் படிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம்.
கண்டிப்பாக.
இதை வந்து நம்ம கர்மான்னு எடுத்துக்கிறதா, இல்லை அவங்களுடைய நம்மளால் எதுவும் முடியாதா, இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா அதுன்னு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா என்னங்கிற விஷயம் தெரியல. முதல்ல என்னை பொறுத்தளவுக்கு கர்மா கர்மான்னு பேசும்பொழுது கொஞ்சமாவது புரிதல் இருக்கணும். எப்படி புரிதல் இருக்குன்னா, இன்னைக்கு ஒரு நாய் ஒருத்தர் வீட்டில் சுகபோகமாக வாழுது, கார்லேயே போகுது, கார்லேயே வருது, ஏசி ரூமுக்குள்ளே இருக்குது, அதுக்குன்னு தனியாக ஒரு சின்ன குடில் மாதிரி கட்டுறாங்க, அடிக்கடி டாக்டர் பார்க்குறாங்க, மாச செலவு ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்துடுது ஒரு நாய்.
இந்த மாதிரி
ஒரு மனிதன் அன்றாடம் ஏதாவது வேலைகளுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு பிளாட்பாரத்தில் படுத்து தூங்குறவங்களும் இருக்காங்க. இது கர்மா.
ஆமாம்.
நீ நாயா பிறந்தாலும் ராஜ வாழ்க்கை வாழணும்னு விதிக்கப்பட்டு தான் வந்திருக்கு. எல்லா நாய்க்கும் அந்த மாதிரி கிடைச்சிறது இல்லை, எல்லா பூனைக்கும் அந்த மாதிரி கிடைக்கிறது கிடையாது, எல்லா கிளிகளுக்கும் அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை.
ஆமாம்.
அது கர்மா தான். இந்த வீட்டில் நீ இந்த ஊரில் இப்படி வாழணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி விதிக்கப்பட்டது.
விதிக்கப்பட்டது.
அதே மாதிரி மனிதன் அந்த நாய் இருக்கிற வீட்டுக்கும் பக்கத்திலேயே நைட்டுக்கு படுத்து தூங்க வாய்ப்பு இருக்குது, உழைச்சிட்டு வந்து. சரிங்களா?
அது அவனுக்கு விதிக்கப்பட்டது.
அது இதில் எதுவுமே மாற்றுக்கருத்து இல்லை. கர்மாவை மிஞ்சினது எதுவும் கிடையாது.
கண்டிப்பாக. இப்போ வந்து கல்யாணம் தாண்டி நல்லா வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கும். அவங்களுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. நல்லா போய்கிட்டு இருக்க வாழ்க்கையில் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தாலே ஒரு வெறுப்பு ஏற்படுற ஒரு சுச்சுவேஷன்லாம் வரும் அவங்களுக்கு. உன்னை கண்டாலே பிடிக்கல அப்படின்வாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தா அவரோட கேரக்டரே வேறையாக இருக்கும். ரொம்ப பாசமாக இருந்திருப்பார், குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறையாக இருந்தக்கூடிய ஒரு மனுஷனாக இருந்திருப்பார். திடீர்னு வெறுப்பு உள்ளே வரும் அவங்களுக்குள்ள. இந்த வெறுப்பே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் இப்போ டிவோர்ஸ் வரைக்கும் போய் நின்றோம். இப்படி பிரியறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. நல்லா தான் இருந்தார், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு அவருக்கு வந்து எனக்கு பிடிக்காம போச்சு, பார்த்தா வேற ஒரு உறவுல இருக்காரு, இதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட மனுஷன் இப்படி எப்படா மாறினாருன்னு தெரில அப்படின்வாங்க. இது எதனால் நடக்கும்? இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் மாந்திரிகம் இல்லை வந்து தாந்திரிகம் ஏதாச்சும் இருக்கு?
ம் இப்போ வந்து நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அவங்களுடைய லைஃப் நல்ல மாதிரியாக போணுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் அந்யூன்யமாக இருந்தாங்க. திடீர்னு அந்த குடும்பத்தில் சம்மந்தமே இல்லாமல் உன்னை எனக்கு பிடிக்கல, என் மேலே உனக்கு கோபம் வருது, உன்னை பார்த்தா எனக்கு கோபம் வருதுன்னு வரும்பொழுது இந்த ஆன்மீகத்து மேலே, இந்த பிளாக் மேஜிக் மேலே, இந்த இறை நம்பிக்கை மேலே நம்பிக்கை இல்லாதவங்க கூட இந்த காணொலி பயனுள்ளதாக இருக்கட்டும், ஒரு முறையாவது இந்த மாதிரி ஆளுங்களை சந்திக்கணும். சரிங்களா?
உங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு.
ஆமாம். நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து எப்பயாவது ஒரு அட்வொகேட்டை சந்திச்சிடுறாங்க, எப்பயாவது ஒருத்தர் இன்ஜினியரை சந்திச்சிடுறாங்க, எப்பயாவது ஒரு டாக்டரை சந்திச்சிடுறாங்க. சில பேர் இந்த மாதிரி விஷயத்துக்கு வர்றதில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்பிக்கை இல்லை, இது ஒரு புருடா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது கடைசியாக இவரையும் ஒரு தடவை சந்திச்சிருங்களேன், ஏதாவது தீர்வு கிடைக்க வாய்ப்பு. சம்பந்தமே இல்லாமல் ஒரு குடும்பத்தில் பிழைவு வருதுன்னா கவுன்சிலிங் போங்க, இல்லை உங்களுக்கு முந்தினவர்களை கேட்டு அதுக்கு என்ன சொல்யூஷன் என்னங்கிறத கேளுங்க, வேற வேற மாதிரி பண்ணுங்க. கடைசியாக ஒரு தடவை இவரையும் சந்திங்க. அங்கே பிளாக் மேஜிக் இருக்க அளவு கடந்த வாய்ப்புகள் இருக்கு. அதை நிறைய நிரூபிச்சும் இருக்கு. அதுக்கு பிறகு சேர்ந்து வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த பிரச்சனை சரியாகி சுமூகமாகி அதுக்கு பிறகு வாழ்றவங்க இருக்காங்க.
ஆ.
பெரும்பாலும் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு பிறகு ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருதுன்னா பின்னாடி இருக்கிற விஷயத்த நீங்க பார்க்கணும். அது பிளாக் மேஜிக்காக இருக்க நூறு சதவீதம் வாய்ப்பு. ஏன் அப்படின்னா இவங்க கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிருக்கலாம், ஒரு இடம் வாங்கியிருக்கலாம், ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், ஒரு கார் வாங்கியிருக்கலாம். இது யாருக்கேனும் பிடிக்காம சொந்தத்திலையோ அந்நிய நபர்லையோ ஏதேனும் பண்ணியிருக்கலாம்.
புரியுது, புரியுது.
சரிங்களா? அப்போ அங்கே அந்த மாதிரி பிரச்சனை வர வாய்ப்பு.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் இதை பார்த்து என்ன சொல்யூஷனோ, யாரை சந்திக்கணும், என்ன தீர்வுங்கிறத பார்க்கணும். ஒன்றும் இல்லை, ஒருத்தர் அங்கேருந்து வர்றாரு, சினிமா உலகத்தில் சாதிக்கிறாரு, அப்புறம் திடீர்னு அரசியலுக்கு வர்றாரு, மக்களுக்கு நிறைய செய்கிறாரு, நிறைய அன்னதானங்கள் வழங்கினாரு, போனார், வந்தார், எல்லாம் திடீர்னு பார்த்தா இறந்துட்டார். அவர் ஜாமராஜ்யமே சரிஞ்சு போச்சு. சரிங்களா? அப்புறம் பிறகு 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 ஒரு சில பேர் அவருக்கு இது இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க, black magic வச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு. அப்புறம் அதில் பாதி பேர் இருக்குன்னாங்க, பாதி பேர் இல்லைன்னாங்க. ஆனால் கடைசியாக வந்து black magic அவருடைய தாக்கம் இருந்துச்சு அப்படின்னு அதிகமாக பேசினவங்க தான் அதிகம்.
இருக்கு அப்படின்னு. புரியுது. நல்லா இருந்தவர் ரொம்ப திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட அந்த சரிவு ஆரம்பிச்சிருச்சு அப்படி.
ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அவர்கிட்ட இல்லாத பணம் காசு கிடையாது, அவர்கிட்ட இல்லாத செல்வாக்கு கிடையாது. எத்தனையோ டாக்டர்கிட்ட கொண்டு காமிச்சாங்க, வெளிநாட்டிலெல்லாம் கொண்டு போய் வைத்தியம் பண்ணாங்க. ஏன் அவரை காவுந்து பண்ண முடியல? சரிங்களா? இறுதியில் தான் அவங்க முயற்சி பண்ணினாங்க, அது கை கொடுக்கல.
புரியுது.
அது பிளாக் மேஜிக்கோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு நம்பினவங்க நிறையா.
கண்டிப்பா. கண்டிப்பா. இப்போ வந்து இது எல்லாமே வந்ததுக்கப்புறம் இது சரி பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும், முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா, வருமுன் காப்பதுன்ற ஒரு விஷயம் இருக்கு. திருமணமானவங்களா இருக்கட்டும், ஒரு குடும்பமா இருக்கட்டும், ஒரு நல்லா போயிட்டுருக்கு அப்படின்றப்போ, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது. எனக்கு இந்த பில்லி, சூனியம் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து என் குடும்பத்தையோ, என்னுடைய உறவையோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாக்கிடக்கூடாதுன்றதுக்கு, அவங்க என்ன மாதிரியான முன் முன்னெடுப்புகள்லாம் எடுக்கலாம்?
இதுக்கு ஒரே தீர்வு, ஒரே வழினா குலதெய்வ வழிபாடு தான். உங்கள் குலத்தையே காத்து நிற்கக்கூடியது குலதெய்வம் மட்டும்தான். யார் எது பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லையில் எப்படி கருப்பசாமி இருக்காரோ அந்த மாதிரி ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வாசலிலையும் காவல் தெய்வம் நிற்கும். அது குலதெய்வம் தான். அதுக்கு தான் நம்ம அதிகமாக வற்புறுத்திக்கிட்டே இருக்கிறது. வருஷத்தில் ரெண்டு தடவை உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. சித்திரை ஒன்று இடைப்பட்ட நாள் அவசியம் போகணும்.
புரியுது.
குலதெய்வ வழிபாடு யார் ஒருத்தர் அதிகமாக பண்ணுறாங்களோ, இஷ்ட தெய்வத்தை யார் அதிகமாக நம்புறாங்களோ அவங்களுக்கு பில்லிசூனியம் தாக்கம் இல்லை.
அதிகமா.
இதெல்லாம் இல்லை அப்படின்னு பேசுகிறவங்க. இப்போ நான் ஒரு சில கமாண்டே படிச்சிருக்கேன். நானும் ஒரு காலத்தில் வாக்கியம் பேசிய நான் தான், இதெல்லாம் பொய் அப்படி இப்படின்னு. ஆனால் என் மனைவியை இழந்துட்டு என்னுடைய குழந்தைய வச்சுக்கிட்டு நான் கஷ்டப்படும் பொழுது தான் இதோட கஷ்ட நஷ்டம் என்னங்கிறது எனக்கு தெரியுது.
ம்.
பிளாக் மேஜிக்கு, அதாவதுங்க நெருப்புங்கிறது சுடுன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
ஆ கை வச்சு தான்
அதில் விரலை வச்சவங்களுக்கு மட்டும்தான் அது உணர்வு என்னங்கிறது, சரிங்களா? இல்லைன்னு பேசுறவங்க நிறைய பிறகு இப்போ ஏன் அங்கே போறீங்க?
கண்டிப்பா.
கவிஞர் கண்ணதாசன் ஐயா இருக்காருல்ல, அவரு ஒரு காலத்தில் இறை நம்பிக்கையை நம்பாதவர்.
நாத்திகவாதியா இருந்தவர்.
அவரே பதிவிட்டிருக்காரு, நிறைய காணொலியில அவர் பதிவிட்டிருக்காரு. பிறகு போக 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 தன்னையவே அவர் தன்னை சோதிச்சிருக்காரு, என்னவெல்லாம் பண்ண முடியும், இது என்ன செய்ய முடியும். அப்போ கஷ்ட நஷ்டங்கள் அதிகமாக வரும்போது சிவபெருமானை நாடுறாரு, சிவபெருமானை நம்புறாரு, சிவபெருமானை வழிபாடு பண்றாரு. அவரே இறுதியாக என்ன சொல்லிட்டு போனார்னா, கடவுளுங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் உலகத்துல இருக்கு, நம்புங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
இறை நம்பிக்கை இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்க வாய்ப்புகள்.
ஸோ நிறைய விஷயங்கள வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வாழ்க வளமுடன்.